வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த குரு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி குரு பகவான்னா யார்? பதினாறு வருடம் திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த குரு பகவான். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீடு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். அதே மாதிரி வியாழக்கிழமை தான் குரு பகவானுக்கு உகந்த நாள். அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன், அதாவதுன்றது மஞ்சள் மஞ்சை உடை. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தட்சிணாமூர்த்தியும் முருகரையும் வழிபடுறது இந்த முருகனுக்கு உகந்த கடவுள். இப்படியாப்பட்ட பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதாவது தமிழ் தேதிக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு கட்டான்றது விசுவாவசு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்தில் மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் மிதுன ராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் கடக ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி அப்படின்றது குரு பகவான் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் வீட்டில் மட்டும்தான், கடகராசியில் மட்டும்தான் குரு வந்து உச்சமடைவார். நீச்சமடைகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர் ஆப்போசிட் அப்படியே மகர ராசியில் நீச்சமடைவார். பொதுவாக நீச்சம்னா என்ன, உச்சம்னா என்ன? உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம். ஒரு கிரகம் வந்து அப்போ ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து ஒரு இடம் நமக்கு திருப்திகரமாக அந்த இடம் கம்ஃபர்டபுளாக பிடிச்சிருந்தால் தான் அந்த இடத்துல நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து செயல் இழந்துட்டார், அந்த கிரகம் இங்கே வேலை செய்யாது அப்படின்னா நீச்சம். அப்போ நான் சொல்கிற மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறாரு, அந்த இடம் பிடிச்சிருக்குதுன்னா அதுதான் உச்சம். அதிர்ஷ்டத்தை கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா உச்சம்தான். அப்போ எப்பயுமே குரு பகவான் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டில் வந்து ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். அப்போ பதினோரு வரு பதினோரு வருஷம் சுற்றிட்டு பியா அதாவது வந்து போயிட்டு அதான் பன்னெண்டாவது மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இடத்துல வந்து ஒரு வருஷம் அதாவது ரெஸ்ட் எடுப்பார். அதுதான் உச்சமடைகிறார். அப்போ உச்சமடைகிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இருப்பு எல்லாம் கொண்டு வந்து ஓரளவுக்கு கடகராசிக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். கடகராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது தேவதை, அதி தேவதை. மேக்சிமம் பாருங்க, கடக ராசியில் பிறந்தவங்களோ கடக லக்னத்தில் பிறந்தவங்களோ, அதாவது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ, ஏன்னா கடகராசி கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன் தான். அப்போ அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ பார்த்தீங்கன்னா அவங்க சு கண்டிப்பாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ரெண்டாவது கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. ஏன்னா நவகிரகத்திலேயே தேவ சந்திரன் தான், அது கடகராசிக்கு அதிபதி தான். அப்போ குரு வந்து உச்சமடைகிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில். அப்போ உச்சமடைகிற குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணியாகணும். ஆனால் கோச்சாரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து மறையிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரும்போது உங்கள் ராசிக்கு இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல மறையிற கிரகம் வேலை செய்யாது, செயல் இழந்து. ஏன்னா பன்னெண்டாம் இடம்ன்றது வந்து மறைவு ஸ்தானம் இல்லையா, அப்போ எப்படி நல்லது பண்ணுவாங்க அப்படின்றது இது பதினோரு ராசிகர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். ஆனால் கடகராசிக்கு பொருந்தாது. ஏன்னா கடகராசியில் தானே குரு வந்து உச்சமடைகிறாரு. அப்போ உச்சமடைஞ்ச குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? இது ஒரு வகையில் நல்லா நீங்கள் மண் மைண்டில் வச்சுக்கோங்க. குரு வந்து உங்கள் வீட்டில் உச்சம் அடைகிறதுனால இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வர்றதுனால கண்டிப்பாக ஒன்றும் பெருசாக சிரமத்தை கொடுக்க மாட்டார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுப விரயத்தை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பன்னெண்டாம் இடத்துல விரைய ஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடிய குரு வந்து பெருசாக உங்களுக்கு விரயம் கொடுக்க மாட்டார். அதாவது கடனுடன் ஆனால் கூட சுப விரயம் பண்ண சொல்கிறேன். சுப விரயம்னா என்ன? அதாவது இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியம் கண்டிப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த உச்ச பகவான் அப்பா சில நன்மைகள் கொடுத்துருவார். கடன் பட்டு அப்படி ஏங்க செய்யணும் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த குரு விரைய குரு வந்து என்ன பண்ணுவார்னா அவருடைய வேலையை அவர் காட்டிட்டு போயிடுவார். அதாவது விபத்து, நஷ்டம், தண்டம், திருடு போகிறது, தொழிலில் லாக் ஆகிறது, குடுக்கல் வாங்கல் நஷ்டமாகிறது, ஜாமீன் கையெழுத்து போட்டு பத்து ரூபா கட்டுறது, தேவையில்லாத ஒரு கூட இருக்கிறவங்க குழி பறிக்கிறது, மற்றவங்க பார்த்தீங்கன்னா பகடக்காயை உங்களை பயன்படுத்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் உங்களுக்கு நடக்கலாம். சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால சில அதாவது நல்ல தரமான ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, ஒரு ஐடி கம்பெனியாக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஏன் ஒரு காவல்துறையாக இருக்கலாம், ஏன் ஒரு மருத்துவத்துறையில இருக்கலாம், இந்த மாதிரி ஏன் ஒரு குருவாக இருந்து ஒரு சொல்லி கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி ஒரு மரியாதை மிக்க இடத்துல இருக்கவங்களுக்கு கூட சிலருக்கெல்லாம் சில உளைச்சல், மன உளைச்சல், மனக்கவலைகள், மன சங்கடங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். சரிங்களா? என்ன காரணம் ஏது காரணன்ற மாதிரி மைண்டில் புரியாமலே நீங்களும் குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் விரைய குருவாக வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும், அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க வந்த வாட்டி தான் எனக்கு கொடுத்துருக்கணும், ஆனால் வராத முன்னே ஏன் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. எப்பயுமே ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் இங்கே உட்காந்துருக்குறோம், உங்களுக்கு அங்கே நெருப்பு எரியுது அப்படின்னா அந்த நெருப்பு பக்கத்தில் வர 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 நமக்கு அந்த காணல் வந்து அடிச்சுட்டே இருக்கும், நம்மளால் உட்கார முடியாது. அந்த மாதிரி தான். அப்போ நம்மளை பிடிச்சாதான் அந்த நெருப்பு நம்மளை சுடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நெருப்பு பக்கத்தில் வர வர பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் கொடுத்துருப்பாரு. அதாவது ஜானியார்னா முளை சரிகிற மாதிரி. காரணம் என்னென்னா உங்களுக்கு விரைய குருவாக வரதுனால, உச்சமடைகிற குரு உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. அதனால் சுப விரயத்தை பண்ண சொல்கிறேன். சரிங்களா? அப்படி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். ஒன்று. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருட காலமாக கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி பிடிச்சி படாத பாடுபட்டுட்டீங்க. கிட்டத்தட்ட இவ்வளோதான் கஷ்டன்றதெல்லாம் இல்லை. இப்போ தான் அந்த சனி முடிஞ்சு வெளியில் போனார், ஏதோ பரவாயில்ல, இதுக்கு மேலே நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கும் போது விரைய குரு வந்துட்டார். ஆனால் அந்த விரைய குரு வந்தாலும் உச்ச குருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்களை கொடுத்துருவார், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கும், ஆறாம் இடம்னா தனராசிக்கும், ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம்னா மீன ராசிக்கும் எப்பயுமே அதிபதி குரு பகவான் தான். அதாவது குரு பகவானுடைய வீடு பார்த்தீங்கன்னா dhanusu ராசி மீன ராசி தான் குருவுடைய சொந்த வீடு. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்களும் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குருவாக இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ரு தான் ஆறாம் இடம்னு சொல்லுவாங்க. ரோகஸ்தானம்ன்றது ஆறாம் இடம். அப்படி பார்த்தா மற்ற கிரகம் ஆறாம் இடத்துக்கு கெடுதல் பண்ணுவார். ஆனால் அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு நல்லது மட்டும் தான் பண்ணுவார். ஏன்னா ஆறாம் இடம்னா கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் ஆறாம் இடம். இப்படி சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம். எப்பயுமே ரெண்டாக நம்ம பிரிச்சிடணும். கிட்டத்தட்ட சம்பளம் வாங்குறோமா அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடமும் சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து சம்பளம் வாங்குறவங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். அப்படி பார்த்தா உங்கள் ஆறாம் இடத்துக்கு அடிமை தொழிலுக்கு அதிபதியே உங்களுக்கு இந்த குரு தான். அப்போ குரு கொடுப்பார், எவரை தடுப்பார்? குரு கொடுத்தா கோடி கோடி கொடுத்துருவார்ல. அப்போ நூறு சதவீதம் இந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகலாம்.
ரெண்டாவது சம்பள உயர்வு கொடுக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம். அந்த இடத்துல பட்டம் பதவி அந்த அலுவலகத்தில் கண்டிப்பாக நல்ல பேர் கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கெட்ட பேர் தான், சிரமந்தான், தொந்தரவு தான், வேலை செய்கிற இடத்துல சிக்கலை தான், குழப்பம்தான். இதெல்லாமே இப்போ மாறும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி அந்த ஒன்பதாம் இடம் சொல்கிறது பாக்கியஸ்தானம். ஒவ்வொரு மனிதனுக்குமே நினைச்ச பாக்கியம் அமையணும் அப்படின்னா, நினைச்ச பாக்கியங்கள் கிடைக்கணும்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி யாருனாலும் அந்த குரு தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அடிமை தொழில் வேலை செய்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி பாக்கியஸ்தானமாக வர்றதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, தொழில் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, படிச்சுட்டு வேலை இல்லை டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை கடல் கடந்து வெளிநாடு வெளி மாநிலம் போய் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு நான் முன்னே சொல்லிட்டேன், மாட்டி வதத்துட்டதுனால இந்த அதுக்கு அந்த அந்த இழப்பு எல்லாமே இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஆனால் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும், பன்னெண்டில் வர குரு எப்படி நல்லது பண்ணுவாருன்றது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம நம்ம மைண்ட் ஒரு ஸ்தான் ஒரு இது இருந்தால் கூட மற்றவங்க ஒரு சிலர் உங்களுக்கு கொலைப்பட்டுருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேளுங்க, தப்பு இல்லை. பன்னெண்டாம் இடத்துல வர குரு வேலை செய்யாதுன்றது உண்மை தானே, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் உச்சப்பட்ட குரு ஆகப்பட்டவர் கண்டிப்பாக நல்லது பண்ணி தான் ஆகணும், ஆகுவார், சரிங்களா? அதே மாதிரி சுய வேலை நான் தலப்பா கூட போயிடும், சரிங்களா? அதே மாதிரி செயல்களில் வேகம் அதிகரிக்கக்கூடிய தருணம் இது. நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற வேலை வாய்ப்பு குடும்பத்தில் உங்களுடைய மூளை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும், வேகத்தை அதிகரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நினச்சி இலக்கு இப்போ அடைய முடியும். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு எழுபதில் போயிட்டு இருந்தீங்க, அந்த உடைய ஏதோ நார்மலாக போயிட்டுருக்குது அப்படின்னா அந்த வேகம் இதுக்கு மேலே உங்களுக்கு பத்தாது. அப்போ என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் வேகத்தை அதிகரிக்கணும். வண்டியிலேயே கார்லேன்னு கேட்கலாம். வண்டி வேகனத்தில் அதிகமாக போனோம்னா நம்ம உயிருக்கு தாங்க பாதிப்பு. ஆனால் அதில் நான் சொல்ல கிடையாது. நம்மளுடைய அதாவது வேலையில் கொஞ்சம் அக்கறை கேர் எடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சீங்க அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நமக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு புத்திரக்காரகன் யாருன்னா இந்த செவ்வாய் தான். மங்களக்காரகன் தான் உங்களுக்கு செவ்வாய். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திரக்காரனுக்கு அதிபதி மங்களக்காரன் செவ்வாயாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா கண்டிப்பாக அது பாருங்கள். ஏன்னா எப்பயுமே உங்களுக்கு தான் குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் தான். அதே மாதிரி உங்களுக்கு திருமணத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சனி தான். பொதுவாக மகர ராசிக்கு அதிபதி சனி தான். பார்த்தீங்க அப்படின்னா புத்திரஸ்தானத்தம்னா விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு வந்து மகர ராசிக்கு அதிபதி சனி. அப்போ உங்கள் சனியும் நல்லா இருந்தால் குழந்தையும் திருமணமும் நல்லா இருக்கும். அதாவது ரெண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது, சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் கிரக கோச்சாரம் நல்லா இருக்கா, அதாவது கிரக சாரங்கள் நல்லா பெற்று உட்காந்துருக்கிறாரா அப்படின்றத கண்டிப்பாக பாருங்கள். இது மட்டும் இருந்தால் இந்த உச்சப்பற்ற குரு நல்ல பலன்களை கொடுத்தது ஆகணும். சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை இது வரைக்கும் எப்படி சொல்கிறதுனா, இந்த ரெண்டரை வருடமாக பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி உங்கள் பாதை கொஞ்சம் கரடமுரடமாக இருந்துருச்சு. அதனால் ரொம்ப மன உளைச்சல், சிரமப்பட்டுட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களுடைய பயணம் பிரகாசமாக இருக்கும்போது உங்கள் லைஃப் கண்டிப்பாக நல்லா போகுது. சரிங்களா? சனி பெயர்ச்சி ஆனது உங்களுக்கு ரொம்ப நல்லது. குரு பெயர்ச்சி ஆக போகிறது கொஞ்சம் சரியில்லைனாலும் உங்களுக்கு விஷயம் உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நல்லா இருக்குது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நான் கண்டிப்பாக விளக்கம் கொடுக்குறேன். இது போக உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னா, பார்க்கணுன்ற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நடந்தது என்ன, நடக்க போகிறது என்ன, உங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி இருக்க போகிறீங்கன்றது எல்லாமே உங்களுக்கு நான் ஆதாரப்பூர்வமாக தெளிவாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நான். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொல்ல வரதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.